ஆண்டவரே, நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் செய்கிற வேலை, தொழில் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. அவர்கள் படிக்கிற காரியத்திலே கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இந்த திருவிக தெரு பகுதியிலே வசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாகவும் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. நீரே அவர்களை ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உங்க நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நண்பா வா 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 வா, இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. நண்பா வா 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 வா, இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. தேசத்திலே சமாதானம் இல்லையே, ஓ தேசத்திலே இரக்கமும் இல்லையே, தேசத்திலே சமாதானம் இல்லையே, ஓ தேசத்திலே இரக்கமும் இல்லையே. தேசத்தோடு தேவனுக்கு வழக்கு, மானிடனே சீக்கிரமாயிருக்கு. அதனால் வா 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 வா, இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. வரும்போது கொண்டு வந்ததில்லையே, நீ போகும்போது கொண்டு செல்வதில்லையே. வரும்போது கொண்டு வந்ததில்லையே, நீ போகும்போது கொண்டு செல்வதில்லையே. எப்படி உலகில் வந்தாயோ நீ அப்படியே மண்ணுக்கு போவாய். எப்படி உலகில் வந்தாயோ நீ அப்படியே மண்ணுக்கு போவாய். அதனால் வா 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 வா, இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. கொஞ்ச காலத்திலே தேவ கோபம் ஓ பற்றி எரிய போகுதே நண்பா. கொஞ்ச காலத்திலே தேவ கோபம் ஓ பற்றி எரிய போகுதே இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தால் தேவ கோபத்திற்கு தப்பித்தே நீ கொள்வாய். இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தால் தேவ கோபத்திற்கு தப்பித்தே நீ கொள்வாய். அதனால் வா, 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 இயேசுவண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை இயேசுவிடம் தா. ஆமென்.
நாகமான்னு ஒரு சீரியா நாட்டோடைய படத்தளபதி இருந்தார். நாகமான் பேர் ஞாபகம் வச்சுன்னா அந்தமானு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். அவரு என்ன பண்ணாரு, அவருக்கு பார்த்தா இவரு ஊரெல்லாம் ஜெயிக்கிறாரு, அவருடைய ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக பார்த்தா ரத்தமாக இருக்குது. என்னன்னு பார்த்தா அவருக்கு குஷ்டரோகம். ரொம்ப நாளாக அந்த காலத்தில் குஷ்டரோகத்துக்கு, இந்த லெப்ரஸிக்கு என்ன இல்லைன்னா மருந்தே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நோயாக அந்த நோய் இருந்தது. ஒன்றும் இல்லை, கையெல்லாம் இப்படி ஆகிடும், கொஞ்சம் கொஞ்சமாக விரல அரைச்சிக்கினே போயிடும். கடைசியில் அவங்கள ஊரை விட்டு தள்ளி வச்சிருவாங்க. ஆனால் இவர் வந்து பட தளபதியாக இருந்ததுனால இவருக்கு இந்த வியாதி இருந்தாலும் அவருடைய பலவீனத்தோடு மத்தியில் அவர் என்ன பண்ணாருன்னா பல நாடுகளை போய் சண்டை போட்டு ஜெயிக்கிறவராக இருந்தார். ஒரு வாட்டி இன்னைக்கு நம்ம டிவிலெல்லாம் திறப்பினோடனே பார்க்குறோம் பாருங்க, எருசலேம் தேவாலயம், இஸ்ரேலு இப்படிலாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி இஸ்ரேல் அப்படின்ற நாடு அன்னைக்குமே இருந்தது. அன்னைக்கே அங்கே அந்த நாட்டில் சண்டை போட்டு எல்லாரும் அழிச்சிட்டு ஒரு பொண்ணு, சின்ன ஒரு பிள்ளை, ஒரு 12-13 வயசுக்குள்ள இருக்கும். அது போல நிறைய பேரை பெண்களையும் பிள்ளைகளையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. அங்க போய் அந்த பிள்ளை இந்த நாகமான் சொன்னோம் பார்த்தீங்களா, அவர் வீட்டில் வேலைக்காரியா அங்க அவங்க வீட்டு எஜமானிக்கு அந்த நாகமானுடைய மனைவிக்கு உதவி செய்யற ஒரு உதவியாளரை பெண்ணா அந்த பெண் இருக்கிறா. இவங்க ட்ரெஸ் எல்லாம் துவைக்கும் போது பார்த்துட்டு கேட்குறா, ஐயோ அம்மா, நம்ம ஆண்டவனுக்கு, அதாவது இந்த நாகமானுக்கு இப்படிப்பட்ட வியாதி இருக்குது, இதை இப்படியே விட்டுட்டீங்களே, எங்கேயும் போய் பார்க்கலன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, நான் பார்க்காத மருத்துவம் இல்லை, போகாத இடம் இல்லை, தேடாத பரிகாரம் இல்லை, என்னென்னவோ பார்த்தாச்சு, இவருக்கு சுகமே ஆகல. அல்லேலூயா. ஆனா பாருங்க சொல்றா, நீங்க எங்களை ஆமா சண்டை போட்டு ஜெயிச்சு கொண்டு வந்தீங்க தெரியுமா, பல நாடு இருக்கு உங்களுக்கு தெரியாது. நான் சொல்றேன், அந்த எருசலேம்னு இஸ்ரவேல்னு ஒரு நாடு பாத்தீங்களா, அந்த தேவன் கர்த்தர், அந்த நாட்டோட தேவன் கர்த்தர், அவர் எங்களை உங்களுக்கு கரத்துல ஒப்பு கொடுக்காவிட்டா எங்க மேல உங்க விரல கூட வச்சிருக்க முடியாது. அல்லேலூயா. அவ்வளவு வல்லமை உள்ள தேவன் அவர். அல்லேலூயா. அந்த தேவன் இந்த மாதிரியான வியாதிகள்லாம் ஈஸியா சுகமாக்கிடுவார். அல்லேலூயா. எப்படி ஆக்கிடுவாரு? ஈஸியா சுகமாக்கிடுவார். சொன்ன உடனே இல்லம்மா அவன் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் சரி பரவாயில்ல நீ சொல்றியே சொல்லி அந்த நம்பிக்கையோடு சரி அவங்க போய் சொல்றாங்க. அவங்க வீட்டுக்காரர்கிட்ட, என்னங்க இது மாதிரி நம்ம சண்டை போட்டு எடுத்துட்டு வந்தோம் பாத்தீங்களா, ஒரு பெண், இந்த சின்ன பொண்ணு சொல்றா, இவருக்கு நாட்டு கர்த்தரால இதை செய்ய போட முடியுமா? இந்த கடவுளால, அவங்க கடவுளால முடியாத காரியம் எதுவுமே கிடையாதான். அப்படிப்பட்ட தேவன் அவரா. அல்லேலூயா. அந்த தேவனிடத்துல போனா ஆமென் உங்களுக்கு அவர் நிச்சயம் சுகம் கொடுப்பாருன்னு சொல்லப்படுது. அப்படி அவன் சொல்ற, சரிம்மா ரொம்ப நாளா எனக்கு இது ரொம்ப வருத்தம் தான், என்னால நைட்ல தூங்க முடியல, என்னுடைய பாடுகள் உனக்கு என்னன்னு தெரியும், என்னுடைய வருத்தம் உனக்கு தெரியும், ஆனாலும் ஆமென் நீங்க இவ்வளவு நாள் இதற்கு சொல்யூஷனே கிடைக்கல சொல்லி தான் நான் சுத்திட்டு இருந்தேன். இப்போ பரவாயில்ல, ஆமா நீங்க சொல்றதை கேட்டு ஒரு சின்ன நம்பிக்கை எனக்குள்ள வருது. அல்லேலூயா. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்குள்ளேயும் நெடுநாளா சில பிரச்சனைகள், போராட்டங்கள், அது உண்மையா இது போல வியாதியா கூட இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், கண்ணீர் நிறைந்த வாழ்க்கைக்கு காரணம் எதுவானாலும் இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், கணவனா இருக்கலாம். இது வரைக்கும் நீங்க சரி செய்ய முடிஞ்சு முயற்சி பண்ணி சரி செய்ய முடியாமலே போயிருக்கலாம். ஆனா இப்போது சொல்லுகிறேன், அந்த இஸ்ரவேலின் தேவன், அந்த இஸ்ரவேல் இந்த பூமியின் மைய பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சர்வ உலகத்திற்கும் தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாலே உங்க பிரச்சனைகளையும் சரி செய்ய, சீர் செய்ய முடியும். அல்லேலூயா. நீங்க நம்பிக்கை இழந்திருக்கலாம். ஆமென், அல்லேலூயா. தோல்வியின் உச்சக்கட்ட வரம்பில நீங்க இருக்கலாம், விரக்தியின் உச்சத்தில நீங்கள் இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். அல்லேலூயா. இன்றைக்கு அவருடைய பிள்ளையாக இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்டார். அவர் கல்வாரி சிலுவையில மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து, ஆமென், நோய், பேய், பாதாளம், கல்லறைகளை ஜெயித்தவராக இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. சரி, இவருக்கு என்னாச்சு? சரி, ஒரு நம்பிக்கை வந்துச்சு, சரி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜா கிட்ட போயிட்டு ஒரு லெட்டர் வாங்கிட்டு, அந்த சீரிய நாட்டு ராஜா கிட்ட போய் ஒரு லெட்டர் வாங்கிட்டு, ஒண்ணு இல்ல ராஜா, அதை நம்மளாம் நிறைய நாடை ஜெயிச்சோம், அது ஒரு சின்ன ஒரு நாடு தான். ஆனா அங்க இருக்கிற அங்க தீர்க்கதரிசி அவங்க தேவனிடத்துல ஜெபிச்சா எனக்கு அற்புதம் நடக்கும்னு எங்க வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு சொன்னா சொல்லி லெட்டர் வாங்கிட்டு போறாங்க. அந்த ராஜா கிட்ட கொடுத்த உடனே அவன் சொல்றான், ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சுக்கிட்டு, ஐயா நானா கடவுளா, என்னால முடியாதுன்னும் போது அங்கே ஆமீன் எலிசான்ற ஒரு தீர்க்கதரிசி கிட்ட, அவர் அதாவது ஒரு பாஸ்டர், அவர் ஊழியக்காரர்கிட்ட அனுப்புறாங்க. அவர்கிட்டத்துல இவர் போறான், நம்பிக்கை நம்ம போனவன்னு அவர் நம்ம தலையில கையை வச்சு ஜெபம் பண்ணி நம்மளை சரியாக்குவார் நினைச்சு போனா அவர் சொல்றாரு, நீ இந்த ஊர்ல, இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நதிகள் இருக்கிறது, நிறைய ஆறுகள் இருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய இந்தியா தேசத்துல கங்கா, யமுனா, அப்படி காவேரி என்று சொல்லி நிறைய புண்ணிய நதிகளை சொல்லுகிறோம். ஆனா அது நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அல்லேலூயா. அது போல அந்த ஊர்ல ஆமென் அல்லேலூயா இருக்கிற யோர்தான் அப்படின்ற ஒரு நதியில நீ போய் 7 தரம் முங்கி எழுந்துரு சரியாகும் சொல்றாரு. இவருக்கு பயங்கர கோபம். இதுக்காக இவ்வளவு ஓரமா வந்துருங்க, இவ்வளவு தூரம் வந்தேன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, கோபத்தோடய போறார். அல்லேலூயா. ஆனா பாருங்களேன், இன்னைக்கு நிறைய ஜனங்களுக்கு கஷ்டமா ஏதாவது சொன்னா ஓகேன்னுறாங்க. உங்க வயித்துல கட்டி அப்படின்னா ஆபரேஷன் பண்ணா சரியாயிடும்னா ஒத்துக்கிறாங்க. அல்லேலூயா.
ஆப்ரேஷன் பண்ணா சரியாயிட ஒத்துருக்காங்க. இல்ல குடும்பத்துல பிரச்சனை, நீங்க கால்நடையாவே நடந்து மலை மேல வரணும் அப்படின்னா ஒத்துக்கிறாங்க. அல்லேலூயா. ஏதோ பக்கத்துல சாலமா நகர்ல சர்ச் இருக்குது, நைட்ல உங்களுக்கு பிரேயர் வைக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஜபம் நடக்குது, வெள்ளிக்கிழமையில உபவாச ஜபம். உங்களுக்காக பாருங்களேன், நான்லாம் வந்து நானும் இந்துவா இருந்தவன் தான். நான் இதெல்லாம் கேள்விப்படும் போது என்னடா எனக்கே புதுசா இருந்தது, என்னடா அது நமக்காக இவங்க உபவாசம் போட்டு ஜெபம் பண்றாங்களா, நமக்காக இவங்க கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க பேரை சொல்லி ஒரு ஆச்சரியமா இருந்தது. நாங்களும் போறதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தது. ஆனா இந்த உலகத்துல ஆமென் நமக்கு இந்த உலகம் ஆமென் அல்லேலூயா எவ்வளோ அக்கிரமம் பாவங்கள் நிறைந்த உலகமா இருந்தாலும் இதை அழிக்காமல் பாதுகாக்கிறது ஜபங்க. அல்லேலூயா. கிறிஸ்தவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, கிறிஸ்தவங்க போடுற முழங்கால் தான் உங்களை சப்போர்ட் பண்ணுது. அல்லேலூயா. உங்க லைஃப் சப்போர்ட்டா அதுதான் இருக்கிறது. அல்லேலூயா. சரி, அப்போ இவ்வளோ ஈஸியா சொன்ன உடனே அவருக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. அல்லேலூயா. நீங்களும் கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையில இப்படி இங்க கடந்து போயிருக்கலாம். வாங்க, உங்களுக்கு பிசினஸ்ல தோல்வியா, வேலை இல்லையா, திருமணம் ஆகலையா, பிள்ளை இல்லையா, கடன் பிரச்சனையா, வாங்க சர்ச்சுக்கு வாங்கன்னு சொல்லி போயிருக்கலாம். ஒரு மாசம் போயிருப்பீங்க, 2 மாசம் போயிருப்பீங்க, 3 மாசம் கூட போயிருக்கலாம். யாரு சொன்ன உடனே நீங்க பின்வாங்கி வந்திருக்கலாம். அல்லேலூயா. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, தேவன் இலவசமாய் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். அல்லேலூயா. அதை அவர் சம்பாதித்தது கடினமாக ரத்த சிந்தி, ஆனா கொடுக்கிறது இலவசம். அல்லேலூயா. அதால ஈஸியா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு உங்களுக்கு மதிப்பு தெரியாமல் இருக்கலாம். அவன் தேவன் உங்களுக்கு ஈஸியான ஒரு விஷயத்தை சொல்லுவார். ஆனா விசுவாசம் இருந்தா அதை நீங்க செய்வீர்கள். விசுவாசத்தோடு செய்கிற எந்த பலனும் எந்த காரியமும் எந்த கிரியையும் உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும். அல்லேலூயா. அது அந்த மனுஷனும் அவர் கொஞ்சம் யோசிச்சார். அவங்க படையில இருந்த ஒரு நல்ல மனுஷன் ஒரு அட்வைஸ் பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம அட்வைஸ் பண்ணாவே கேட்க மாட்டோம். அது கிறிஸ்தவங்க சொல்ற அட்வைஸை கேட்கறதே இல்லை. சரி, இப்போ இவங்க போய் என்ன பண்றாரு, சொன்ன மாதிரியே போறாரு. ஒரு தரம் முங்குறாரு, 2 தரம் முங்குறாரு, 3 தரம் முங்குறாரு, 4 வாட்டி முங்குறாரு. சில பேர் இப்படிதான், ஒரு வாட்டி சர்ச்சுக்கு போனா சரியாயிடுமா வருவாங்க. நான் வந்தேனே சரியா இல்லையா, சரி 4-5 ஜபத்துக்கு போவோம், வருவாங்க. 2 வாட்டி வருவாங்க, 3 வாட்டி வருவாங்க. இந்த பழைய நாட்கள் சொல்லுவாங்க 3 வாட்டி தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அல்லேலூயா. இங்க பாருங்க, 7 வாட்டி முங்கணும்னு சொல்றாரு. 6 வாட்டி அவர் நம்பிக்கையோடு முங்கி பார்க்கிறாரு, ஒண்ணும் நடக்கல. அல்லேலூயா. ஆமா, ஒரு கதை சொல்லுவாங்க, பூமிக்கு அடியில புதையல் இருக்குதுன்னு சொல்லி ஒருத்தன் சொன்னாங்களாம். அப்ப 2 பேர் போய் நல்லா ரொம்ப பிரயாசப்பட்டு நல்லா நோண்டுறாங்க, நோண்டிக்கினே இருக்காங்க. அடேப்பா ஒரு 5 அடி நோண்டோன்னு விட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் 2 பேர் வந்தாங்க, என்னடா எங்க பெரிய பள்ளமா இருக்குதே, ஏ இதெல்லாம் புதையல் சொல்லி என்ன தேடி நிற்கிறாங்கடா, இங்கே தான் இருக்கும், சரி நம்ம நோண்டி பார்க்கலான்ட்டு அந்த 2 பேரும் போய் நோண்டுறானுங்க. அவனுக்கு ஒரு 4 அடி, அதாவது 9 அடி தோண்டிட்டாங்க. 5 பேர், 2 பேர் சேர்ந்து 9 அடி வரைக்கும் நோண்டிட்டானுங்க, விட்டு போயிட்டானுங்க. அல்லேலூயா. மூணாவதா ஒருத்தன் வந்தான். சரி இவ்வளோ சொல்றானுங்க, இவ்வளோ நோண்டிட்டானுங்க, இதுக்கப்புறம் கிடைக்காது அப்படின்னு போயிட்டான். ஆனா இன்னொருத்தன் வந்தா, சரி கொஞ்சம் ஒரு அடி நோண்டி பார்க்கலான்னு நோண்டுறான். 10வது அடியில் என்ன இருக்குது, என்ன இருக்குது?
புதையல் இருக்கு.
புதையல் இருக்குது. புதையல் என்னது? தங்கம், வைரம், அதெல்லாம் இருக்குது. அப்போ இவ்வளோ பேர் நோண்டினவனுக்கு என்ன இல்லை, இந்த புதையல் எடுக்கணும்ட்டு நம்பிக்கை இல்லை. அல்லேலூயா. 4 அடி நோண்டின, 5 அடி நோண்டினாலும் ஓடி போயிட்டான். ஒரு அடி நோண்டினவனுக்கு அது கிடச்சிச்சு. இது எதுக்கு சொல்றேன்னா, 6 வாட்டி அவர் முங்கி எழுந்த 5வது வாட்டி அவர் போயிட்டு இருந்தாருன்னா அவருக்கு அற்புதம் நடந்திருக்காதுங்க. அல்லேலூயா. இயேசுவை தேடுற நீங்க முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மன உறுதியோடு, ஆமா, இயேசு கிட்ட இருந்து நம்பி அற்புதத்தை சுகத்தை நான் வாங்காமல் விட மாட்டேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்க. நீங்க ஒரு வாட்டி வந்தா கூட உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. இந்த விசுவாசம் தான் முக்கியம். பாருங்க, அருமையான அந்த அந்தமான் இல்ல நாகமான். அல்லேலூயா. அவர் அப்படியே போனாரு, மூழ்கினாரு. 7வது வாட்டி அப்படி மூழ்கி வெளியே வரும்போது, ஆமா, அவருடைய அப்படியே சரீரம் எப்படி தெரியுமா மாறிச்சான்? சின்ன பிள்ளையுடைய சரீரத்தை போல. அல்லேலூயா. ஒரு குழந்தை சரீரம் எப்படி பிறந்தா அப்படியே அந்த ரோஸ் கலர்ல பிங்க் கலர்ல இருக்கும். அல்லேலூயா. சாஃப்டா இருக்கும். அல்லேலூயா. குஷ்டரோகிகளை நீங்க தொட்டு பார்த்துறீங்களான்னு தெரியல, நான் ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணும்போது தொட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. ஆமா, இந்த போப் ஜான் கார்டன்ல பார்த்தேன் அவங்கள. அப்போ அவங்களுடைய கையை அப்படி தொடும்போது எப்படி தெரியுமா இருக்கும்? மரக்கட்டையை தொடுற மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? மரக்கட்டையை மாதிரி. இந்த விரல்லாம் அப்படிதான் இருக்கும். மரக்கட்டையை அப்படி ஃபீல் பண்ணா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். அல்லேலூயா. அவங்களுடைய சரீரம்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி செதில் செதிலா இருக்கும், அப்படியே ரத்தம் கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. அவங்க கரமும் ரோஸ் கலர்ல தான் இருக்கும் ரத்தத்தால. ஆனா இவர் சுகமானது. ஆமே, இவருடைய சரீரமும் சிறு பிள்ளை போல இருந்தது. அல்லேலூயா. அது சுகமான சரீரமா இருந்தது. அல்லேலூயா. அப்படி போட்ட அவர் அற்புதத்தை தேவன் செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, இந்த நாகமானுடைய காரியத்துல அவர் சொன்னபடியே அற்புதத்தை செய்தார். அவர் விசுவாசித்ததுபடியே அவர் அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். தேவன் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால நீங்க தளர்ந்து போகாதீங்க, நம்பிக்கை இழக்காதீங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதோடு முடிக்கிறேன். இது போல நீங்களும் தூரத்துல ஏதோ ஒரு ஆமை நல்ல இடத்துக்கு போக சொல்லல உங்களை. உங்க பக்கத்துல இருக்கிற ஈஸியா உங்க பக்கத்துல இருக்கிற நித்திய வாழ்வு அப்போஸ்தல சபை சாலமா நகர், மறுபடியும் சொல்ற நித்திய வாழ்வு அப்போஸ்தல சபை சாலமா நகரில உங்களுக்காக 24 மணி நேரம் சபை திறந்திருக்கும். ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். இன்றைக்கும் இரவிலே ஜெபம் இருக்கிறது. வந்தா விடுதலை நிச்சயம். அல்லேலூயா. அது எதுவா இருந்தாலும் நோயோ பேயோ பில்லி சூனிய பாதிப்போ கட்டுகளோ நெடுநாளா வயிற்று வலி கட்டி ஆமை ஆமை வாழ்க்கையில தோல்வி எதுவா இருந்தாலும் திருமண தடை பிள்ளை பெற முடியாத நிலை எல்லாவற்றையும் மாற்றேன் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ளுகிற கேட்கிற ஒவ்வொருவரும் ஆமை உங்க செவியை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுதியிருக்கிறது போல நீங்க கேட்பீரானா நிச்சயம் அற்புதங்கள் நடக்கும். கர்த்தர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். ஆமென். அல்லேலூயா.
Praise the Lord. எங்க சபை முகவரி மீண்டும் நான் சொல்லுகிறேன், நித்திய வாழ்வு அப்போஸ்தலர் சபை, நம்பர் 70, ஜாகிர் ஹுசேன் தெரு. உங்கள் நடுவிலே வந்து கைப்பிரதிகளை கொடுத்த அதுலேயும் அட்ரஸ் இருக்கும். நீங்க உங்களுக்கு ஜெப குறிப்பு வேணுமானா எங்க இடத்துல கொடுங்க, நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்க வீட்டில் வந்து ஜெபிக்க வேண்டுமானா உங்க கடையில ஜெபிக்கணும், எங்க சொல்றீங்களோ அங்க வந்து ஒரு 2 பேராக வந்து ஜெபிப்பார்கள். அல்லது நீங்க சபைக்கு வரணும்னா தாராளமா உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.